பின்னாடி இருக்கவங்கலாம், முன்னாடி இருக்கவங்க மட்டும் கதை கேட்குறாங்கல்ல, பின்னாடி இருக்கவங்களுக்கு வழி கேட்கலாமா? ஓகே, கொஞ்சம் கொஞ்சம். Super, thank you. Okay, இப்போ தேன்மொழி ஆண்டி என்ன பண்ணாங்க? கடைசியா என்ன ஆச்சு? மழை வந்துச்சுல்ல. எப்படி மழை வரும்? மரம் வச்சா மழை வரும். எப்படி மழை வரும்? நம்ம கையில வச்சு பார்க்கலாமா? எல்லாம் கண்ணை மூடுறீங்களா? நான் ஒரு நம்பர் சொல்றேன், அந்த நம்பருக்கு நீங்க கை தட்டணும், ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் மழை எப்படி முதல்ல எப்படி வரும்? தப்பு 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 தப்புன்னு வரும். எப்படி வரும்? ரிஸ்லிங் முதல்ல எப்படி வரும்? தூறல் போடும், அப்புறம் மழை வரும். சரி, நம்ம எப்படி தூறல் போடுதுன்னு பார்க்கலாமா? எல்லாம் கண்ணை மூடுங்க. ஒரு விரல், ஒரு விரல்ல கிளாப் பண்ணுங்க எல்லாரும். தூறல் போடுதா? போடுதா? ரெண்டு விரல், மூணு விரல். ஐயோ, தூறல் நிறைய பிடிச்சிருச்சே. நாலு விரல். ஐயோ, துணி காய போட்டதே மறந்து போச்சே. அஞ்சு விரல். ஜோரா மழை பெய்யுதுடா சாமி. சூப்பர். சரி, இந்த மாதிரி 10 நாள் மழை பெஞ்சா என்ன ஆகும்? என்ன ஆகும்? வெள்ளம் வந்துரும், ஃப்ளட் வந்துரும். அப்புறம் என்ன ஆகும்?
வீட்டுக்குள்ள தண்ணி வந்துடும்.
ஸ்கூல் லீவ் விட்டுருவாங்க. சூப்பர். அப்புறம் உடம்பு சரியில்லாம ஆயிடுமா? ஏன்? ஆஹா, நம்ம கால்லாம் வைக்க கூடாது, சரியா? ஆ ஆ ஆ அந்த மாதிரி எல்லா இடத்துலயும் ஃப்ளட்டு வந்துருச்சு. அப்புறம் ஏரி, குளம் எல்லாம் என்ன ஆகும்? ஃபுல்லா நிறைஞ்சு வழியும் இல்லையா? நீங்க எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா கால்வாய்னா என்ன? கால்வாய். ஸோ ரிவரோடைய, வெரி குட், சூப்பர்ரா. ரிவரோடைய ஒரு வழிதான் கால்வாய். அந்த கால்வாய் வச்சு என்ன பண்ணுவாங்க? ஒரு கிராமத்துல சூப்பரா மழை பெஞ்சு அங்க என்னாச்சு? ஆமா, ஜோட மழை பெஞ்சு அங்க நல்லா தண்ணி, நிறைய தண்ணி போயிட்டு இருந்துச்சாம். அங்க ஒரு தோப்பெல்லாம் இருந்ததாம். இந்த தோப்பு எப்படி இருந்தது தெரியுமா? எப்படி இருந்தது? செமி சர்க்கிள் வழியா இருந்தது மாதிரி இருந்தது. செமி சர்க்கிள்னா என்ன? Half circle. சூப்பரா. ஸோ செமி சர்க்கிள் மாதிரி ஒரு மாந்தோப்பு இருந்தது. அந்த மாந்தோப்புல நம்மள மாதிரி நிறைய பிள்ளைங்கள்லாம் விளையாடிட்டு இருந்தாங்களா? ஜாலியா விளையாடிட்டு இருக்கும் போது அங்க திடீர்னு ஒரு கால்வாயில குது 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 அப்படின்னு ஒரு சத்தம். என்ன சத்தம் கேட்டுச்சு? நல்லா குது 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 குதுன்னு சத்தம் கேட்டுச்சு. என்னடா இது, ஒரே கொத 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 கொதன்னு சத்தம் கேக்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்க விளையாடிட்டு இருந்தாங்களே அந்த பசங்கெல்லாம் போய் என்னடா இருக்கும் அப்படின்னு போய் பார்த்தாங்களாம். பார்த்தா என்ன சத்தம் கேக்குது? குது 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 குது. தவக்கலையா? ஆனா அது கிட்ட போய் பார்த்தா அந்த கால்வாயில நிறைய புகையா வருதாம். அப்படின்னா என்ன இருக்கும்? என்ன இருக்கும்? புகை வருது, குது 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 அப்படின்னு சத்தம் கேக்குது. என்னவா இருக்கும்? வாட்டர் பொல்யூஷனா? அங்க செம்ம வாசனை வருது.
மண் வாசம். மீனா.
பாயில் ஆகுது. என்ன பாயில் ஆகுது? என்ன கொத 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 கொதன்னு கொதிக்கும்? எண்ணெயா? தண்ணி. அப்புறம் செம்ம வாசனை வருது. தண்ணி வாசனை வருமா?
மண் வாசனை.
சாம்பார். ஆமா, என்னன்னு போய் பார்த்தா எல்லோ எல்லோ கலர்ல கொத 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 கொதன்னு கொதிக்குது.
சாம்பாரா?
போய் ஐ தொடாத, தொட்டா என்ன ஆகும்?
அவன் பையன். அவன் பையன்.
சுற்றும். ஆனா நம்ம ஒத்துப்போமா?
அது அவன் பையன்.
நம்மள மாதிரி ஒரு வால் பையன் இருப்பான்ல, அவன் போய் ஓடி போய் நான் என்ன இருக்குன்னு பாப்பேன் அப்படின்னு தொட்டுட்டான். தொட்டுட்டு ஐயோ, அப்புறம் கொஞ்சோண்டு டேஸ்ட் பண்ணி பார்த்தா எப்படி இருந்தது? எப்படி இருந்தது? செம்மையா இருந்தது. உங்க மம்மி வைக்கிறத விட சாம்பார் சூப்பரா இருந்தது. யாருக்கெல்லாம் அம்மா வைக்கிற சாம்பார் பிடிக்கும்? ஏ செம்மடா. அப்போ அந்த சாம்பாரை சாப்பிட்டீங்கன்னா உங்க மம்மி வைக்கிற சாம்பாரை விட சூப்பரா இருக்கும். எப்படி இருந்தது? எல்லாம் கண்ணை மூடி சொல்லுங்க. அப்படி இருந்தது அந்த சாம்பார்.
ஜாலியாக இருக்கு குழந்தைங்க.
அப்புறம் அந்த என்னாச்சு, அது போய் தொட்டு பார்த்து சாம்பார் சாப்பிடுறாங்க, சூப்பரா இருக்கு. அங்க இருந்து ஏய் என்னடா பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மரத்து கீழே என்ன விளையாடி இருந்தாங்க? எந்த மரத்து கீழே விளையாடிட்டு இருந்தாங்க? ஒரு ஃப்ரெண்டு மாங்காவை தூக்கி இப்படி போடுறான் பாரு, அப்படியே அந்த கால்வாய்க்குள்ள விழுந்துருது. விழுந்த உடனே எப்படி இருக்கும்? அந்த செமி சர்க்கிள் சொன்னேன்ல, அந்த செமி சர்க்கிள்குள்ள இருக்கிறது தான் சாம்பார். சாம்பாரா வருது, அதுக்கப்புறம் தண்ணியா போயிடுது. சோ என்னடா இது இப்படி இருக்கே, அந்த மாங்காவை தூக்கி அந்த கால்வாய்க்குள்ள போட்ட உடனே என்ன சாம்பார் ஆயிடுச்சு? மாங்காய் சாம்பார் ஆயிடுச்சு. ஒரே இன்னும் டேஸ்ட் ஆயிடுச்சு. ஐயோ என்னடா ஆச்சு அப்படின்னு சொல்லி ஓடி போய் அங்க ஊர்ல இருக்கிற தலைவர்கள் எல்லாம் கூட்டு வராங்க. கூட்டு வந்து இங்க என்ன நடக்குதுன்னே தெரியல, சாம்பார் சாம்பாரா வருது, எப்படி சத்தம் கேக்குது?
குபீர் குபீர்.
கொத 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 கொதன்னு சத்தம் கேக்குது. ஐயோ எனக்கு பயமா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போய் சொல்றாங்க. அங்க இருக்கவங்க எல்லாரும் வந்து அந்த சாம்பாரை பார்த்துட்டு எல்லாரும் எப்படி இருக்கு? சூப்பரா இருக்கு, ஐயோ சூப்பரா இருக்கேன்னு சொல்லிட்டு எல்லாரும் அவங்க வீட்டுல இருந்து பாத்திரம் எல்லாம் கொண்டு வந்து எடுத்துட்டு எடுத்துட்டு போய் சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. டெய்லியும் அது சாம்பார் பத்தாம வந்துட்டே இருக்கு. பக்கத்துல என்ன பண்றாங்க, சரி இன்னைக்கு மாங்காய் சாம்பார் பார்த்தா நம்மளுக்கு போர் அடிச்சிருச்சு, இன்னைக்கு என்ன சாம்பார் சாப்பிடலாம் சொல்லிட்டு ஒரு காயை தூக்கி போடுறாங்க, முருங்கக்காய் போடுறாங்க. முருங்கக்காய் சாம்பாரா வருது. அதே மாதிரி ஒருத்தர் என்ன பண்ணாரு, அழுகி போன தக்காளிய இப்படி தூக்கி போடுறாங்க. தூக்கி போட்ட உடனே அது என்ன ஆகுது? அழுகி போன தக்காளியை அது எடுத்துக்கல, திருப்பி நம்ம மேலேயே அடிச்சிருது. அப்புறம் என்ன பண்ணாங்க, சரி கல்லு போட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கல்லு போட்டு பாக்குறாங்க. அந்த கல் என்ன ஆகுது, ஓரமா ஒதுங்கிடுது. இங்க ஆனா அந்த சாம்பார் எப்படி இருக்கு? ஹெல்தியா இருக்கு, டேஸ்டா இருக்கு, சூப்பரா இருக்கு. எப்படி இருக்கு? சூப்பரா இருக்கு. அந்த சாம்பாரு எல்லாரும் டெய்லி அதே சாம்பார் சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. வீட்டுல இருந்து பாத்திரம் கொண்டு வந்து எல்லாரும் அதே சாம்பார். எங்க எந்த ஃபங்க்ஷன் நடந்தாலும் எப்படி இருக்கு எல்லா சாம்பாரும்? சூப்பரா இருக்கு. அப்போ திடீர்னு போர் அடிச்சிச்சு. எப்பவுமே நீங்க ஒரே சாப்பாடை சாப்பிட்டா நல்லா இருக்குமா? உங்க மம்மியும் ஒரே சாப்பாடு செஞ்சு கொடுத்தா ஓகேவா உனக்கு? அவங்களுக்கு போர் அடிச்சிச்சு, என்னடா இது டெய்லி இந்த சாம்பார் வந்ததாங்காட்டியும் அம்மா சமைக்கவே மாட்டேங்கிறாங்க, சாப்பாடை மட்டும் வடிச்சு சாம்பார் சாப்பிட்டுரு சாம்பார் சாப்பிடுன்றாங்க. சாம்பார்னா உங்களுக்கு பிடிக்குமா? ஒரு ஸ்டேஜ்ல இந்த சாம்பார்லாம் வெறுத்து போச்சு. ஐயையோ என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு எல்லாரும் போய் உட்காந்து வேண்டாம் வேண்டாம் சாம்பார் வேண்டாம் சொல்லி எல்லாம் ப்ரொடெஸ்ட் பண்றாங்க. அச்சச்சோ என்னடா இது பசங்களாம் இப்படி பண்றாங்களேன்னு சொல்லிட்டு அங்க இருக்கிற பெரியவங்க எல்லாம் யோசிக்கிறாங்க. சரி இந்த சாம்பார் வந்துட்டே இருந்தா தானே இப்படி சாம்பார் எப்படின்னா நிறுத்திடலாமா அப்படின்னு. எப்படி நிறுத்துறது?
சட்னியா?
சட்னி வரணுமா? அதுக்கு இன்னொரு கால்வாய் வரும், சரியா? இப்போ சாம்பார் மட்டும்தான் வருது. இந்த சாம்பார் எப்படி நிறுத்துறதுன்னு தெரியாம எல்லாரும் ஒரு யோசனை சொல்றாங்க.
அதான் குழந்தைங்க
எப்படி நிறுத்தலாம்? யாராவது ஒரு யோசனை சொல்லுங்களேன்.
சட்னி பாக்கெட்லாம் ஊற்றணுமா?
அப்பயும் அந்த சாம்பார் சூப்பரா வரும். வேற எப்படி நிறுத்தலாம்? மூடிடலாமா? மூடினாலுமே ஓரமா ஒதுங்கிட்டுது, அடைச்சாலுமே சாம்பார் கொதிச்சுட்டே தான் இருக்கு. என்ன பண்ணலாம்? அங்க ஒரு பையன் சொன்னானா, ஏன்னா ஒரு கதையில படிச்ச, அங்க நிறைய பூரி ஒரு மரத்துல வரும், ஒரு காக்கா வந்து அந்த பூரியை சாப்பிடும், உடனே அந்த பூரியில அந்த மரத்துல வர பூரியெல்லாம் ஸ்டாப் ஆயிடும். அந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு பண்ணலாம். என்ன பண்ணலாம்?
அதே காக்கா வச்சிடலாமா? அப்புறம் கட் பண்ணிடலாமா? கட் பண்ணாலும் சாம்பார் சூப்பரா வருதே.
மரத்தை எடுத்துட்டா.
அப்போ யோசிச்சுட்டே இருக்கும்போது போன் போன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லாரி வருது. என்னத்துக்கு லாரி வருதுன்னு நான் முதல்ல சொன்னேன்ல, என்னாச்சு? நிறைய 10 நாள் மழை பெஞ்சிச்சு. என்னாச்சு? சென்னையில ஃப்ளட்டு வந்துருச்சு. அங்க என்னடா இது, நிறுத்துங்க, இந்த லாரியை நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறுத்தி, என்ன இது அப்படின்னா நிவாரண நிதி அப்படின்னு சொல்றாங்க. நிவாரண நிதினா என்ன? சரி, தேவை கஷ்டன்றவங்களுக்கு நாம கலெக்ட் பண்ணி கொடுக்கறது தான் இல்லையா? சோ நீங்க கொடுக்கணும்னா என்ன கொடுப்பீங்க? யூஸ் பண்ண ட்ரெஸ். சாம்பார் நிறைய ஒரு லாரி, ஒரு டேங்க் ஃபுல் ஆயிடுச்சு சாம்பார். புடிச்சு புடிச்சு அவங்களுக்கு கொடுத்து அனுப்பலாம் சொல்லிட்டு ஃபுல்லா பேக் பண்ணியாச்சு. அப்புறம் ஏதாவது கொடுக்கணும்ல. அப்புறம் அவங்க மாதிரி உங்களை மாதிரி குட்டி பசங்க எல்லாம் என்ன பண்ணாங்களா, நம்ம கிட்ட இருக்கிற நல்ல ட்ரெஸ் எல்லாம் சூப்பரா பேக் பண்ணி இதெல்லாம் கொடுத்து விட்டாங்க. அம்மா வீட்டுல இருக்கிற பாத்திரம் எல்லாம் கொடுத்து விட்டாங்க. அது எல்லாத்தையும் ஒரு லாரியில வச்சு எல்லாம் பேக் பண்ணி முடிச்சு அந்த லாரி பாப்பா டூன் அப்படின்னு கிளம்புற போது அந்த இடத்துல என்னாச்சு? சாம்பார் கொத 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 கொதிக்கிறது.
நின்னுச்சு.
கொத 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 முடிஞ்சு போச்சு. சாம்பார் கொதிக்கிறது நின்றுச்சு. போய் பார்த்தா என்ன ஆச்சு? சாம்பார் இல்ல, என்ன ஓடுது? தண்ணி ஓடுது. சூப்பரா. அப்புறம் தான் எல்லாம் யோசிச்சாங்க, ஓ இதுக்காக தான் அந்த சாம்பார் கொதிச்சிச்சு போல இருக்கு, அதனாலதான் நாம ஹெல்ப் பண்ண உடனே என்ன ஆச்சு? அங்க பின்னாடி எல்லாம் சாம்பார்லாம் நின்னு தண்ணி சூப்பரா போச்சு. ஓகேவா? நீங்க எல்லாரும் நிவாரண நிதின்னா நீங்க பழைய ட்ரெஸ்லாம் கொடுக்க கூடாது, சரியா? உங்களுடைய நீங்க யூஸ் பண்ற ட்ரெஸ் எல்லாம் எல்லாருக்கும் ஷேர் பண்ணணும். Okay, thank you.